நம்ம மதுரையில் மதுரை மாநகராட்சி வழங்கும் உணவு திருவிழா நடக்க போகுது. 3 நாள் நடக்க போகுது. வெள்ளி, சனி, ஞாயிறு. ஜூலை 11, 12, 13 நடக்க போகுது. தமுக்கம் மைதானத்துக்கு ஆப்போசிட்டில் மதுரை மாநகராட்சி நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் பக்கத்தில் அந்த இடத்துல வந்து நடக்குது. அது மட்டும் இல்லாமல் கலை நிகழ்ச்சிகள் வேறு நடக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி நம்ம மதுரையில் வந்து ஃபுட் எக்ஸ்போ வந்து லாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் வந்து தமுக்கம் மைதானத்தில் வந்து நடந்துச்சு. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருப்பேன். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க. இல்லைன்னா நம்ம சேனலில் Madurai food expo last time நடந்ததெல்லாம் வந்து இருக்கும். அதுக்கு முன்னாடியும் ஃபுட் எக்ஸ்போ வந்து நடந்துச்சு. அப்போ நடந்தது வந்து ஃப்ரீ என்ட்ரியில் தான் போனோம். லாஸ்ட் டைம் நடந்தது மட்டும் 50 ருபீஸ் வாங்கியிருந்தாங்க தமுக்கம் மைதானத்தில் நடந்ததுக்கு. நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபுட் எக்ஸ்போ போனப்போ அது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஏன்னா நிறைய ஸ்டால்ஸ் இருந்தது. ஃபுல்லாக மக்கள் க்ரௌடு ஈவினிங்க்கு மேலே அப்படி இருந்தாங்க மதுரைக்காரங்க. இதுதான் அந்த பிளேஸு, நடக்க போகிற ஃபுட் எக்ஸ்போ நடக்க போகிற பிளேஸு. காலையில் வந்து ஒர்க் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தமுக்கம் பஸ் ஸ்டாப்லேருந்து கொஞ்சம் ஈஸியாக அக்சசபிள் பண்ணுற மாரி இருக்கும். இது ரொம்ப உள்ளக்கெல்லாம் இல்லை, கொஞ்சம் கிட்டக்கே இருக்குது. மதுரையில் நடக்கிற எக்ஸ்போ அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம ThaniOruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.